ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த தலைவலி தாங்க. அந்த தலைவலிக்கு வந்து கை மருந்துக்கே கைகண்ட மருந்து இந்த சுக்கு தாங்க. இந்த சுக்கு தான் வந்துட்டு அப்படியே சுண்டி இழுத்துரும் தலையில் இருக்கிற நீரை ஃபுல்லாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு துண்டு சுக்கு மட்டும் எடுத்து மருந்தாக பயன்படுத்திக்கலாங்க. இந்த ஒரு துண்டு சுக்கை வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பொடியாக்கிக்கலாம். உங்ககிட்ட வந்து சுக்கு பொடி இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி அந்த பொடியை மட்டும் நம்ம இந்த கேரட் பீட்ரூட் துருவுறதில் துருவி ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு எடுத்துக்கலாங்க. சுக்கு பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பாட்டி வைத்தியத்துக்கெல்லாம் மெயினாக மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த சுக்கில் வந்து vitamin B, C, calcium, iron சத்து எல்லாமே இருக்குதுங்க. சுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. ரெண்டு சரியளவு எடுத்துக்கலாங்க. சுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனா, மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் நம்ம சாதாரண கற்பூரம், சூடம்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு சூடத்தை இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கோங்க. சூடை வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை எல்லாம் குறைக்கும். அது வந்து ஒரு எண்ணெயிலிருந்து தயாரிக்கிறாங்களுங்க. அதுக்கப்புறம் இந்த மூணையும் கலக்கறக்காக ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. sukku ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சூடை வந்து ஒரு சூடத்தை நுணுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு லைட்டாக நம்மளுக்கு கொதிச்சாவே கெட்டியாயிருங்க. இது வந்து நம்ம பத்து போடுற மாதிரி கெட்டியாகிறக்காக தான் அடுப்பில் வச்சே காய்ச்சுறோம். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் இருந்தாலே நம்மளுக்கு வந்து நல்லா சுண்டி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். பத்து போட்டுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான தலைவலியுமே நம்மளுக்கு வந்து சரியாகுங்க. நீர்க்கட்டு தலைவலி இருந்தாலும் இந்த சுக்கு வந்துட்டு அந்த நீரை ஃபுல்லாகவே அப்படியே சுண்டி இழுத்துருங்க. நீர்க்கட்டு தலைவலியும் சரியாகும். அதுக்கப்புறம் நம்ம டென்ஷனு, மன அழுத்தத்தினால வரக்கூடிய தலைவலி, அது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த சுக்கும் மஞ்சத்தூளும் நல்ல தீர்வு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம போட்டதையுமே ஒரு பத்தே பத்து நிமிஷத்தில் நல்லா நம்மளுக்கு தலைவலி குறையிறது நல்லாவே தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஸ்டாட்டம் கிடச்சிருங்க. அதாவது பத்து போடுற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப கல்லாட்டம் இல்லாமல் இந்த மாதிரி வந்ததையுமே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்திங்கனாவே நம்மளுக்கு வந்து தலைவலி காணாமல் போயிருங்க. எல்லா விதமான தலைவலிக்குமே இதை எடுத்து நம்ம பத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. சுக்கு பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், சூடம், இந்த மூணையுமே காய்ச்சி நம்ம வந்து பத்து போட்டால் தலைவலி வந்து கண்டிப்பாக சரியாகுங்க. இதில் இருக்கிற மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாகவும் ஆக்ட் ஆகுதுங்க. அதனால் வந்து காய்ச்சல் கிருமிகள்னால வரக்கூடிய தலைவலியும் இந்த பத்து போட்டோம்னா நம்மளுக்கு சரியாகுங்க. நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சது வந்து உங்களுக்கு வெது வெதுன்னு இருக்கும் போதே நெத்தியில் போட்டுக்கோங்க.
ரொம்ப ஆறம் வேண்டாம், அப்படியே லேசாக கையில் வந்து நம்ம எடுத்து தேய்க்கிற அளவுக்கு வெது வெதுன்னு சூட்லேயே வந்துட்டு நம்மளோட நெற்றிகள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ண மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் சைடு ரெண்டு நம்மளோட புருவத்துக்கு கிட்ட அந்த தலை வலிக்கும் இல்லைங்களா, அந்த நரம்பு பகுதியிலையும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காதுக்கு ரெண்டு சைடும் பின்னாடி, ஏன்னா காதுக்கு பின்னாடி எல்லாம் தான் நம்மளுக்கு வந்து நல்லா நீர் கோர்க்கும். அதனால் வந்துட்டு இந்த காதுக்கு பின்னாடி காதை சுற்றியுமே இந்த மாதிரி போட்டுக்கோங்க ரெண்டு சைடுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு பின்னாடியும் நீங்கள் போட்டுக்கலாம். முகமெல்லாம் ஃபுல்லாக போட வேண்டியது இல்லைங்க. நெத்தி மட்டும் போட்டிங்கன்னாவே நல்லாவே நம்மளுக்கு வந்து அது சுண்டி இழுத்துரும். இந்த கழுத்தில் வந்து முன்னாடி பகுதி போட வேண்டாம். ஏன்னா கழுத்து வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான இடம். அந்த சுக்கை போடும்போது ஈரப்பதத்தை எல்லாத்தையும் உறிஞ்சிரும். அதனால் கழுத்துக்கு முன்னாடி மட்டும் போட வேண்டாம். பின்னாடி கழுத்துக்கு தாராளமாக போட்டுக்கலாங்க. பின் கழுத்தில் பார்த்தீங்கன்னா நீர் கோர்க்கும். அதனால் பின்னாடி கழுத்தில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. முன்னாடி கழுத்து மட்டும் வேண்டாம், அது சாஃப்டான ஏரியா. அதனால தலை, காது பின்னாடி, கழுத்து பின்னாடி மூணுமே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நம்ம போட்டதுக்கப்புறம் எரிச்சல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து நம்மளுக்கு நல்லா குளு குளுன்னு ஜில்னஸாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட வரைக்கும் போட்டிருக்கலாங்க, எந்த தப்பும் இல்லை. நல்லா தூக்கமும் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைவலிக்குமே நம்மளுக்கு கேட்குங்க. முக்கியமாக மைக்ரைன், ஒற்றை தலைவலியும் இதில் சரியாகுங்க. மறக்காமல் தலைவலி இருக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.